அமைதியான ஒரு காடு. பறவைகள் பாடும் குரலும் காற்றின் ஒலியும் இல்லாமல் போயிருக்கிறது. மரங்கள் இலைகளை கொட்டிக் கொண்டிருக்க மலர்களெல்லாம் உலர்ந்து போயிருக்கின்றன. ஒரு குட்டி குள்ளநரி பெயர் சிண்டு. சிண்டு அந்த காட்டோட நிலைமைய ரொம்ப கவலையோட பார்த்துட்டு வந்தது. சிண்டு அன்னைக்கு ராத்திரி ஒரு மரத்துக்கு கீழ கவலையா தூங்க போச்சு. அப்போ சிண்டுவோட கனவுல ஒரு பிரகாசமான தேவதை தோன்றுச்சு. அவள் பெயர் சிருஷ்டி. சிருஷ்டி சிண்டு கிட்ட இப்படி சொன்னா, நீ சோகமா இருந்ததால தான் நான் வந்தேன். நீ சோகமா இருந்தா காடும் வறண்டுதா இருக்கும். நீ நம்பிக்கையா இரு, காடு மீண்டும் அழகா மாறும்னு. மறுநாள் காலையில சிண்டு முன்னாடி தேவதை வந்து சிண்டு கிட்ட சொன்னா, நீ மனதார நினைத்ததால்தான் நான் இங்கு வந்தேன். காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் தேவதைய வியப்பா பாத்துச்சு. தேவதை மெதுவா அந்த காட்ட தன்னோட மேஜிக்கல் பவரால காட்ட அழகா மாத்த ஆரம்பிச்சா. ஆனா காட்ட பழைய மாறி மாத்த மாத்த அவள் ரொம்பவே வீக் ஆயிட்டா. அப்போ சிண்டு தேவதைக்கு ஒரு சின்ன குடில் செஞ்சு படுக்கறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கொண்டு வந்து தேவதைய நல்லா பாத்துக்குச்சு. மற்ற விலங்குகளும் கூட சேர்ந்து தேவதைய சேஃபா பாத்துக்குச்சு. மெல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமா மாறுனாங்க. எல்லாருக்குள்ளயும் அவ்வளவு சந்தோஷம். மறுநாள் காலையில சிண்டு எழுந்து பாக்கும்போது ஒரு நீல நிற மலர் பூத்திருந்துச்சு. தேவதை சிரிச்சுக்கிட்டே சிண்டு கிட்ட சொன்னா, இந்த பூ என் மாயையால் அல்ல, உன் அன்பால் மலர்ந்தது. அவள் மெதுவாக ஒளியாய் பரவி அந்த மலரில் கலந்து விட்டாள். இப்போது காடு முழுவதும் மீண்டும் உயிர் தெழுந்திருக்கிறது. சிண்டு அந்த பூவோட பக்கத்துல போய் தினமுமே உட்காருகிறான். அவனுக்கு தேவதை எங்குமே போகல,
நம்ம கூடவே இருக்கிறான்னு தோணுது. அவள் அன்பில் என்றும் இருக்கிறாள். இன்னும் அழகான கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.